வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் சந்திர கிரகணம் எப்போ வருது, அதனால மேஷராசிக்காரர்களுக்கு என்ன என்னெல்லாம் பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்பதற்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு 4 கிரகணம் வருதுங்க. மார்ச் மாதம் மட்டுமே 2 கிரகணம் வருது. மார்ச் 14ஆம் தேதி சந்திர கிரகணமும் மார்ச் 29ஆம் தேதி சூரிய கிரகணமுமே வருதுங்க. இப்போ முதலாக வரக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி பார்ப்போம். சந்திர கிரகணம் அப்போ சூரியனுக்கும் நிலாவுக்கும், அதாவது சந்திரனுக்கும் இடையில பூமி இருக்குங்க. சூரியனால் ஏற்படக்கூடிய ஒளியை பூமி மறைச்சிருங்க. மறைச்சிட்டு பூமியோட நிழல் சந்திரன் மேலே படுங்க. சூரியனோட வெளிச்சம் சந்திரன் மேலே படாது. அந்த வெளிச்சத்தை நம்மளோட பூமி மறைச்சு பூமியோட நிழல் சந்திரன் மேலே விழுகுங்க. இப்படி பூமியோட நிழல் சந்திரன் மேலே விழுகிறதுனால சந்திரன் முழுக்க முழுக்க இருள் அமைப்பில் காணப்படுதுங்க. இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த சந்திர கிரகணத்தை ஜோதிட சாஸ்திரப்படி நம்ம பார்ப்போம். கிரகண நேரங்கிறது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நேரம். அந்த நேரத்தில் தான் தெய்வங்கள் எல்லாருமே தங்களோட சக்திகளை புதுப்பித்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதனால தான் கோயில்கள் எல்லாமே அந்த கிரகண நேரத்தில் மூடப்பட்டிருக்கும். மேலும் கிரகண நேரத்தில் அந்த கிரகணத்தோட கதிர்வீச்சு மனிதர்களால் தாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் கிரகண நேரத்தப்போ நாம் எங்கேயுமே வெளியில் இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே தான் எல்லாருமே இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த கிரகண நேரத்தப்ப நம்ம எந்த உணவுமே எடுத்துக்க கூடாது. கிரகண நேரம் முடிந்த உடனே முதல்ல குளிக்கணும். குளிச்சதுக்கப்புறம் இறைவனை வழிபட வேண்டும். இறைவன் அப்படின்னா சிவபெருமான அந்த நேரத்தில், அதாவது கிரகண நேரம் முடிந்த உடனே சிவபெருமான வழிபடுறது ரொம்பவுமே விசேஷமானது. எனவே சிவபெருமானோட நாமத்தை நம்ம சொல்லணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இப்படி 3 தடவையோ இல்லை 108 தடவையோ சொல்லிட்டு இறைவனை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் உணவும் தண்ணீரும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி கிரகண நேரத்தில் நம்ம இறைவனை வழிபடுறது நம்மளுக்கு லட்சம் மடங்கு பலன் தருது அப்படின்னு நம்மளோட சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. சரி, இப்போ சந்திர கிரகணம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி, அதாவது மாசி மாதம் 30ஆம் தேதி வருதுங்க. நேரம் காலை 10:39 மணியில் துவங்கி பகல் 2:18 வரையுமே இருக்குதுங்க. இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாதுங்க. ஆனால் வட அமெரிக்காவில் பார்க்கலாம். இந்த கிரகணத்தை நம்ம வெறும் கண்களில் பார்க்கக்கூடாது. டெலஸ்கோப் பயன்படுத்தி தான் இந்த கிரகணத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கிரகணத்தால் மேஷ ராசிக்கு என்னென்னலாம் பலன்கள் வரும் அப்படின்றத பார்ப்போம்.
இந்த கிரகணம் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல நடக்குதுங்க. அதாவது சந்திரன் கேது இணைகிறது இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி சந்திரன் கேது இணைந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்குதுங்க. சந்திரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதிங்க. இப்போ 6ஆம் இடத்துல மறைகிறதுனால நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். முக்கியமாக குறிப்பாக அந்த சந்திர கிரகணம் ஒட்டிய 2 நாள் முன்ன பின்ன நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே அந்த 3 நாட்கள், அதாவது மார்ச் 13, 14, 15 இந்த 3 நாட்கள் நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்பவுமே கவனமாக போகணுங்க. அந்த கிரகண நேரத்தில் நிறைய பேர்த்துக்கு மன சஞ்சலம், மனக்குழப்பங்கள், இந்த மாதிரி மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால மன அமைதியாக தியானம் செய்யுங்க, இறைவனோட நாமத்தை சொல்லுங்க, சரிங்களா? இதையெல்லாம் செஞ்சு உங்களோட மனசை நீங்கள் அமைதிப்படுத்தலாம். அம்மாவுக்கும் உடல்நல குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அம்மாவோட உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கோங்க. கால்நடை வியாபாரம் பண்ணுறவங்க இல்லைன்னா ஆடு மாடு கோழி இந்த மாதிரி கால்நடைகளை வளர்க்குறவங்க இந்த 3 நாட்கள் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த கால்நடை மூலியமாக உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. மேலும் லீஸுக்கும் மற்றும் வாடகைக்கு குடியிருக்கிறவங்களுக்கு வீடு மாறக்கூடிய சூழல் ஏற்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் சந்திர பகவான் தாங்க. 4ஆம் இடமுமே ராசிக்கு 4ஆம் இடமுமே தாயை குறிக்கிறக்கூடிய இடம் தாங்க. அது மாதிரி சந்திரனாலே மாதுர்காரகன் தான், அதாவது அம்மா தான். இப்படி அம்மாவை மையப்படுத்தி இந்த கிரகணம் உங்களுக்கு நடக்கிறதுனால, அதுவும் இந்த கிரகணம் உங்கள் ராசிக்கு மறைந்து இருக்கிறதுனால அம்மா உங்களை விட்டு ஏதாவது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ இல்லை வேறு எது காரணத்துக்காகவோ உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழலும் ஏற்படுங்க. அது மாதிரி நீங்களும் உங்கள் அம்மாவை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுங்க. சரிங்க, இந்த கிரகண நேரம் முடிந்த உடனே எல்லாரும் முடிஞ்ச அளவு அருகில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு சென்று பிள்ளையாரை வழிபடுறது ரொம்பவுமே விசேஷமானதுங்க. அது நம்ம இந்த கிரகண தோஷத்தில் இருந்து வெளிவரக்கூடிய பலன்களை நம்மளுக்கு ஏற்படுத்துங்க. எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிடம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து கேட்பதற்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.